Hello friends, welcome back to M M T fashion. So இன்றைக்கி நம்ம சூப்பரான காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் அண்ட் மிக்சடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் நீங்கள் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நியூ அரைவல். இது பார்த்தீங்கன்னா இப்போது காம்போ செட்டில் நம்ம கொடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம காம்போ செட்டு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் என்கொயரி கொடுத்துருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் டிஸ்பேச் ஆகிடுச்சு. மிச்சம் வந்து ஒரு டுவெண்ட்டி பீசஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்டில் போட்டிருப்பேன், ஷார்ட்டில் பார்த்துட்டு நிறைய பேர் புக்கிங் கொடுத்துருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் டிஸ்பேச் ஆகிடுச்சி நேற்றுக்கே. ஸோ இப்போ நம்ம ஃபுல் வீடியோ போட சொல்லி நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் நம்ம ஃபுல் வீடியோ. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் செட்டு. இதில் என்ன ஒரு ஹைலைட்டுனா இந்த மாதிரி அன்னப்பறவை வச்சு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங் ஃபுல்லாக ஸ்டோன் ஹேங்கிங். இங்கே வந்து ரெண்டு சைடுமே பெண்டன்ட் மாதிரி கொடுத்து ஹார்ட்டின் ஷேப்பில் செயின் கொடுத்துருக்காங்க. வித் பேக் சைட் பேக் செயினோடு வந்துடும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹாரம். ஹாரமே ரொம்ப அழகாக இருக்கும். நெக்லஸ் நீங்கள் தனியாக வியர் பண்ணிக்கலாம், ஹாரமே தனியாக வியர் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் டைமில் ரெண்டுமே சேர்த்து வியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு காம்போ செட்டில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பேக் சைட் பேக் செயினோட வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும், ப்ரெட்டியாக. ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான இயரிங்கு. ஸோ இயரிங் பார்த்தீங்கன்னா multi colour stone work, hanging ஃபுல்லாக ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காம்போ செட் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த காம்போ செட்டோட rate eight double nine plus shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் ஒன் காம்போ பார்த்தீங்கன்னா இந்த காம்போ. இது very very hot selling item. So இது பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் பேட்டர்னில் உங்களுக்கு லாங் ஹாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பேரப்பாக உங்களுக்கு நெக்லஸ், நெக்லஸ்மே உங்களுக்கு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாட் செல்லிங் ஐட்டம். எப்போ ஸ்டாக் வந்தாலுமே ஃபஸ்ட்டு மூவிங் ஆகிறது இந்த டைப்ஸ் காம்போ செட்டு தான். ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸுமே வருது. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்ல ஒரு லாங்கான ஒரு இயரிங். இது பார்த்தீங்கன்னா one gram forming real gold லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. Thousand six fif sorry thousand seven hundred plus shipping. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைனில் மல்டி கலர் ஸ்டோன் இருக்குது, ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க. ஹார்ட்டின் ஷேப்பில் உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாரம் வந்துடும். கீழே ட்ராப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் எப்படி மேக்கிங்கில் ட்ராப்ஸ் கொடுப்பாங்களோ அதே மாதிரி ட்ராப்ஸே கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் செட்டு. ஸோ இதுவும் சூப்பரான குவாலிட்டி. இதுவுமே இந்த மாதிரி டைப் எல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just thousand seven hundred plus shipping வரும். ஸோ அதுக்கான இயரிங்ஸ் இது. இயரிங்ஸ்லேயும் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபுல் செட்டோட rate thousand seven hundred plus shipping. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அடுத்து காம்போ பார்த்தோம்னா, ஸோ அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மக்கிட்ட மூவ் ஆகிட்டு இருக்க ஒரு காம்போ. ஸோ இந்த செட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெகுலராக மூவ் ஆகிட்டு இருக்கும். இதோட பெண்டன்ட்டுமே ரொம்ப அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. Ruby with green colour stone work. Chain பார்த்தீங்கன்னா ஹார்ட்டினில் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரும்பு மாடல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹாரம் வித் பேக் சைட் பேக் செயினோட வந்துடும். அதுக்கான நெக்லஸ் இதுலையுமே ruby with white colour combination, sorry ruby with emerald stone work கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காம்போ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஓகேங்களா? ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வித்தவுட் இயரிங்கு. ஸோ இயரிங் வேணுனாலும் நீங்கள் எந்த இயரிங் வேணுமோ அந்த இயரிங் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி போட்டுக்கலாம். Just seven fifty plus shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். ஸோ இன்றைக்கி போட்ட காம்போ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு காம்போ. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா இது கேரளாவில் கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு செட்டுன்னே சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஹாரம் வரும். ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க கேரளா டிசைனில். எல்லாத்துக்குமே with back side back chain வந்துடும். ஓகேங்களா? இது வந்து நெக்லஸ். சேம் நெக்லஸ்லேயும் உங்களுக்கு பேக் சைட் பேக் செயின் வந்துடும். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த காம்போவோட ரேட்டும் செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். Okay, thank you.